இந்த உப்பு உற்பத்தி தொடர்பான விடயத்தை ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொடர்பாக நான் கேட்டிருந்த இந்த கேள்வி 27 2ஆக, அதனை 27(2) கீழாக கேள்வியை முற்படுத்தாமல் இருக்கின்றார்கள். 12 நாட்களாக பாரிய பொய்யை கூறப்படுகின்றார்கள். ஆகவே வடக்கில் உள்ள பொருட்கள் தெற்குக்கு வருகின்றன, தெற்கில் இருக்கின்ற பொருட்கள் வடக்குக்கு செல்கின்றன. எல்லா பொருட்களும் எல்லா இடங்களும் செல்கின்றது. மக்களை நீங்கள் பிழையாக வழிநடத்தவும் வேண்டாம், தூண்டவும் வேண்டாம்.
சபாநாயகர் அவர்களை விசேடமாக முஜிபுர் ரஹ்மான் உறுப்பினர் அவர்கள் இதற்கு முன்னர் கதைக்கின்ற போது பல பொய்களை இங்கு சோடித்து விட்டு சென்றார். எமது நாட்டில் உற்பத்தி துறை தொடர்பில் மிகவும் அவதானத்தை கொண்டு வந்த அரசாங்கம் தான் எமது அரசாங்கம். அரிசி தட்டுப்பாடு நிலவியது. ஆம், தற்பொழுதும் ஒரு பிரச்சனை உருவாக்க பார்க்கிறார்கள், மாஃபியாக்களை உருவாக்க பார்க்கிறார்கள். நாங்கள் இதனை உடைப்போம். இது மாத்திரமல்ல, பெரும்போகத்தின் பின்னர் நெல் தட்டுப்பாடு ஏற்பட போவதாக இவர்கள் ஒரு கதையை சோடிக்கிறார்கள். இவர்கள் கூறுவது முற்றிலும் பொய். STC கொண்டு வந்த அந்த உப்பு அனைத்தையும் தனியார் கம்பெனிகளுக்கு வழங்கியதாக குறிப்பிட்டார்கள். முதலில் இந்த பாராளுமன்றத்தில் உண்மையை கூறுங்கள், நடந்த விடயங்கள் பற்றிய உண்மைகளை தெரிவியுங்கள். நீங்கள் பொய்களை கூறுகின்ற போது எமக்கும் பொய் கூற வேண்டி ஏற்படும். மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் பொறுப்புடன் செயலாற்றுங்கள். பிரச்சனை ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அதனை உண்மையான தகவல்களை முன்வையுங்கள். எம்மை டிசம்பர் மாதம் உப்பு உற்பத்தி அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் எம்மை சந்தித்தார்கள். அவர்கள் குறிப்பிட்டார்கள், எமது தொழிற்சாலைகள் இருக்கின்றன, அங்கு பணியாற்றுபவர்கள் இருக்கின்றார்கள், அந்த தொழிற்சாலைகளில் இருக்கின்ற உப்புகளை உற்பத்தி செய்வதற்கு தேவையான அந்த விடயங்களை மேற்கொள்வதாக குறிப்பிட்டார்கள். 20,000 மெட்ரிக் தொன்னை கொண்டு வருவதாக குறிப்பிட்டு 12,000 மெட்ரிக் தொன்னை கொண்டு வந்திருக்கிறார்கள். மார்ச் மாதத்தில் உப்பு உற்பத்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் 45 நாட்கள் அந்த உப்பளங்களில் அந்த உப்பு சரியான முறையில் உப்பு உற்பத்தியாக வேண்டும், அதன் பின்னர் தான் உப்பு வெளியில் கொண்டு வரப்படும். அந்த 45 நாட்களில் ஒரு மழை ஏற்பட்டது. 35 நாளில் மழை ஏற்பட்டது. உப்பை உடைப்பதற்கு முன்னரே மழை ஏற்பட்டது. எனவே கேட்டுக்கொண்டிருங்கள், நான் பேசுவதை நீங்கள் செவிமடுத்துக் கொண்டிருங்கள், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நாங்கள் குறிப்பிடுவதை பொய் கூறுவதற்கு ஒரு எல்லை இருக்கிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியது மழை பொழியும் என்று. உற்பத்தியாளர் சங்கத்துக்கு நாம் குறிப்பிட்டோம். நீங்கள் சொல்வது போன்று உப்பை பெறுகின்ற போது பிரச்சனை ஏற்படும் என்று குறிப்பிட்டோம். பிப்ரவரி மாதமாகின்ற போது உப்பை கொண்டு வந்து தந்தார்கள். அது மாத்திரமல்ல, இந்த கைத்தொழில் அமைச்சு மார்ச் மாதத்தின் பின்னர் கேபினட் பத்திரத்தை சமர்ப்பித்தது. 35,000 மெட்ரிக் தொன்னை கொண்டு வருமாறு அது தொடர்பான பெருகை அறிவித்தல் கோரப்பட்டு அதை கொண்டு வருவதற்கான முயற்சியை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த உப்பு இன்றிலிருந்து அவை கொண்டு வரப்படுகிறது. புத்தளத்துக்கு செல்லுங்கள் என்று குறிப்பிடுகிறார். வாருங்கள், உப்பு இருக்கின்றது, சேரோடு கலந்து உப்புத்தான் அங்கு காணப்படுகிறது. ஏனைய தினங்களில் நான் உரையாற்றுகின்ற போது எவ்வித சட்ட சிக்கல்களை நான் மேலெழுப்புவதில்லை. எனது உரையும் பின்னர் நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள்.
நீங்கள் அமைச்சர் கதைத்த பிற்பாடு உரையாட முடியும்.
எனது உரையின் பின்னர் அவருக்கு வாய்ப்பளியுங்கள்.
கௌரவ Archuna அவர்களே, நான் பிறகு உங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குவேன்.
எனது உரையின் பின்னர் நீங்கள் ஒரு நேரத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கௌரவ பிரசபானர் அவர்களே, ஹம்பாந்தோட்டை துறைமுகம், பரந்தன், புத்தளம், இங்கு கேட்டுக்கொண்டிருங்கள். ஒரு விடயத்தை நான் குறிப்பிடுகின்றேன். ஹம்பாந்தோட்டை செல்லுமாறு நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அங்கு உப்பளங்கள் இல்லை அல்லவா? கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் 50 மெட்ரிக் டன் உப்பு காணப்படுகிறது. எட்டிசி கொண்டு வந்த 12,000-இல் 8,000 ஹம்பாந்தோட்டைக்கு தான் அங்கு இறக்கப்பட்டது. பொய் கூற முற்பட வேண்டாம். ஒரு நாளைக்கு மக்கள் எவ்வளவு உப்பை நுகர்கிறார்கள்? பொய் கூற வேண்டாம், கேட்டுக்கொண்டிருங்கள். பிரதி சபாநாயகர் அவர்களே, நாளொன்றுக்கு 500 மெட்ரிக் டன் உப்பு நுகரப்படுகிறது. 500 மெட்ரிக் டன் உப்பு பாவனைக்கு எடுக்கப்படுகிறது. எமது நாட்டில் பாவனையாளர்களுக்கும் கைத்தொழிலாளர்களுக்கும் 15,000 மெட்ரிக் டன் உப்பு ஒரு மாதத்துக்கு செலவாகிறது. 1,80,000 உப்பு ஒரு வருடத்தின் தேவையாக காணப்படுகிறது.
Question later.
அவருக்கு கேள்வியை பின்னர் கேட்க முடியும்.
எனது உரைக்கு தடங்கல் விளைவிக்க வேண்டாம் கௌரவ சபாநாயகர் அவர்களே. இதனால் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே,
அமைச்சர் அவர்களே, நீங்கள் உரையாடுங்கள்.
உப்பு இறக்குமதி தொடர்பில் இவர்கள் குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யான கூற்றுக்கள். அந்த சங்கங்களில் அவர்கள் இருக்கின்றார்கள். புத்தளம் சோல்ட் 1998 தனியார் மயமாக்கப்பட்டதன் பின்னர் 27% மக்கள் வங்கியில் இருந்த பங்குகள் 2011 விற்பனை செய்யப்பட்டது. யார் விற்பனை செய்தவர்கள்? நாங்களா? இல்லை. கூட்டுறவு சங்கங்களுக்கு 75% அளவு காணப்படுகிறது. தனியார் பிரிவுக்கு 70%, 30% தனியார் பிரிவுக்கு காணப்படுகிறது. இந்த உடன்படிக்கை எதிர்வருகின்ற 27ஆம் தேதி நிறைவடைகிறது. எனவே இதுவரையில் ஹம்பாந்தோட்டை உப்பளங்களில் இருக்கின்ற உப்புகள் நாள்தோறும் மார்க்கெட்டிற்கு அனுப்பப்படுகிறது. 400, 380, 400 மெட்ரிக் டன் உப்பு ஒரு நாளைக்கு தேவைப்படுகிறது. இந்த அளவுக்கு உப்பை செய்து கொள்வதற்கு இந்த கைத்தொழிலாளர்கள், உப்பு உற்பத்தியாளர்கள் ஹம்பாந்தோட்டை, பரந்தன், புத்தளம் கூட்டுறவு சங்கத்தில் 1000 அளவிலான அங்கத்தவர்கள் இருக்கின்றார்கள்.
அவர்கள் அனைவரும் முயற்சித்தாலும் கூட அது வெற்றி அடையவில்லை. ஆகவே புத்தளத்திலே தான் சேறுபடைந்த உப்பு காணப்படும். இதனை இருமுறை தூய்மையாக்க வேண்டி இருக்கின்றது. அதன் பின்னர் தான் நாங்கள் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே 4 மெட்ரிக் டன், 400 மெட்ரிக் டன் ஹம்பாந்தோட்டையில் 40 மெட்ரிக் டன் என்ற அளவிலும் ஒவ்வொரு சதசவுக்கும் நாளாந்தம் 40 மெட்ரிக் டன் அளவில் உப்பு தேவைப்படுகின்றது, அனுப்புகின்றது. ஆகவே தொடர்பாக பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். STCக்கு வந்ததை தனியார் துறைக்கு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது மிகவும் போலியான ஒரு விடயம், பொய்யான ஒரு விடையாகும். ஆகவே நீங்கள் வேண்டிய விதமாக இந்த பாராளுமன்றத்தை பயன்படுத்தி பொய் கூற வேண்டாம். போலியான பொய்யான விடயங்களை இந்த பாராளுமன்றம் நீங்கள் பரப்ப எத்தனிக்க வேண்டாம். மே மாதத்தில் உப்பை உடைப்பதாக கூறப்பட்டிருந்தது. அதன் பின்னராக மீன்பிடித்துறையில் உள்ள கருவாட்டு உற்பத்தியாளர்களுக்கு 1500 மெட்ரிக் டன் கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது அவர்களுக்காக. ஆகவே நுகர்வுக்கு தேவையான கைத்தொழிற்சாலையிலே நுகர்வுக்கு தேவையான உப்புக்கள் தயாரிக்கப்பட்டிருந்தன. கருவாட்டு உற்பத்தியாளர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தது. அதுவும் போதாது என்பதுபடியினால் தான் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது அமைச்சரவையிலே. எல்லோருக்கும் இந்த உப்பை கொண்டு வருவதற்காக 20 நாட்கள் கொண்டு வருவதற்காக மார்க்கெட் திறக்கப்பட்டிருக்கின்றது. மழை, இந்த அறுவடை போன்ற விடயங்கள் காரணமாகத்தான், இந்த நிலைமைகள் காரணமாகத்தான் புத்தளத்தில் இருந்த அறுவடை செய்கின்ற போது அங்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பெரும்போகத்திலே இந்த அறுவடை பெரிதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த அளவில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், எல்லா இடத்திலும் ஆனையிறவிலே 3500 மெட்ரிக் டன், புத்தளத்திலே 900, 1900 போன்ற அளவிலே எதிர்பார்க்கப்படுகின்ற விடயத்திலே எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறு எதிர்பார்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் பற்றாக்குறை நிலவுகின்றது. ஆகவே இந்த உப்பை உற்பத்தி தொடர்பாக 2 மெட்ரிக் டன் லட்சங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒவ்வொரு வருடமும் 20,000 மிகையாகவும் காணப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த டிசம்பரில் இருந்து இந்த உற்பத்தியாளர்களை நாங்கள் பாதுகாப்பதற்கான முன்மொழிவாகத்தான் STC ஊடாக முதலாம் கட்டமாக உப்பு வழங்கப்பட்டிருந்தது. 8000 மெட்ரிக் டன்கள் ஹம்பாந்தோட்டை ஊடாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தான் சந்தைக்கு பொதி செய்து விநியோகிப்பார்கள். 60-70 ரூபாய் என்ற அளவில் அந்த வரி விதிப்பும் செய்யப்பட்டிருக்கின்றது. அது 100 ரூபாய்க்கு தான் விற்கப்பட்டிருந்தது. 400 கிராம் 120 என்ற அடிப்படையில் சதசையில் புத்தளத்தில் 120 ரூபாக விற்கப்படுகின்றது. வசந்த அமரசிங்க அவர்களே, உங்களுடைய நேரம் நிறைவடைகின்றது. ஆகையால் சில இடங்களிலே உள்ளவர்கள் இந்த உப்பை திருட்டுத்தனமாக எடுத்து அதிக விலைக்கு பொறித்து மாஃபியாவை உருவாக்குகின்றார்கள்.
உப்பு இப்பொழுது 25 கண்டெய்னர்கள் கொள்கலன்கள் என்ற அடிப்படையில் துறைமுகங்களில் வந்திருக்கின்றன. எங்களுடைய இறக்குமதியாளர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்று இரவிலிருந்து நேஷனல் சால்ட் தொடர்பாக வர எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே எதிர்கட்சியை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். உப்பும் முடிந்து விட்டது. உங்களுக்கு தொங்கிக் கொண்டிருந்த கிருதியான கயிறும் உங்களுக்கு அறந்து விட்டது. நீங்கள் வேறொரு கயிறை தேடி பாருங்கள்.
Point of order, please take.
මම point of Order එක රේස් කරනවා 92.
92(2) ஆவண்ணா என்ற அடிப்படையில் 27 கீழ் 2 காணப்படுகிறது. கட்சி தலைவருக்கு இந்த பாராளுமன்றத்தில் 27(2) கீழாக கேள்வி ஒன்றை தொடுக்க முடியும். இந்த உப்பு உற்பத்தி தொடர்பான விடயத்தை ஆனை இரவு உற்பத்தி உப்பு உற்பத்தி தொடர்பாக நான் கேட்டிருந்த இந்த கேள்வி 27 கீழ் 2 அதனை 27(2) கீழாக கேள்வியை முற்படுத்தாமல் இருக்கின்றார்கள். 12 நாட்களாக பாரிய பொய்யை கூறப்படுகின்றார்கள். அங்குள்ள மக்கள் ஆட்சேபனை தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். அங்கு இப்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது உற்பத்தி. ஆகவே 27 கீழ் 2 அந்த வினாவை தொடுக்க எனக்கு முடியாதா? அப்படியானால் 27 கீழ் 2 தொடுக்கப்பட்ட வினாவை ஏன் எடுக்காமல் இருக்கின்றீர்கள்? கௌரவ வசந்த சமரசிங்க அவர்களே, 27 கீழ் 2 வினா தொடுக்கப்படுகிறோம், நாங்கள் பதில் அளிப்போம். பரந்தனில் வேறொரு பிரச்சனை உருவாக்க பாருகின்றார்கள். ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்யப்படுகின்றார்கள். வடக்கிலிருந்து தெற்குக்கு கொண்டு வர வேண்டாம் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். நாங்களே அதை நிறுத்தி இருக்கின்றோம். வடக்கிலிருந்து தெற்குக்கும் தெற்கிலிருந்து வடக்குக்கும் பொருட்கள் செல்லப்படுகின்றன, கொண்டு செல்லப்படுகின்றன. இது இலங்கை என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த வாதத்துக்கு இடம் வழங்கப் போவதில்லை. ஆகவே வடக்கில் உள்ள பொருட்கள் தெற்குக்கு வருகின்றன, தெற்கில் இருக்கின்ற பொருட்கள் வடக்குக்கு செல்கின்றன. எல்லா பொருட்களும் எல்லா இடங்களும் செல்கின்றது. மக்களை நீங்கள் பிழையாக வழிநடத்தவும் வேண்டாம், தூண்டவும் வேண்டாம். அதுக்கு நாங்கள் இடம் வழங்கப் போவதும் இல்லை.